துக்கம் தாங்க முடியலையா? யார்கிட்டையாவது கொட்டி தீர்த்தணும்னு சொல்லி நீங்கள் கண்ணீர் மௌனமாக கண்ணீர் வடிக்கிறீங்களா? ஆமாங்க, உங்களை மாதிரி தான் அன்னாள். அவளுடைய அந்த நிராகரிப்பு, அந்த அவமதிப்பு அவளால் அவ குடும்பத்தில் தாங்க முடியலை. அதனால தான் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, தன் இருதயத்தில் பேசினாளாம் பாருங்க. அவளுடைய உதடு தான் அசைஞ்சுதான், அவள் சத்தமே கேட்கலையாம். அவள் அப்படி வந்து துக்கம் ரொம்ப வெளிப்படும்போது நம்ம அதை அடக்குறோம்னு வைங்களேன். அடக்கும் பொழுது அந்த முடியாத சூழ்நிலையில் அந்த உதடு அசையும், கண்ணீர் கொட்டும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த நிலைமையில் இருந்த அந்த அன்னாளின் துக்கத்தை கடவுள் மாற்றினார். ஒரு குழந்தை கேட்டால் ஆண்டவர் அவளுக்கு ஐந்து குழந்தைகளை கொடுத்தாராம். அதில் முதலாவது குழந்தை தான் சாமுவேல் தீர்க்கதரிசி. பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் கவலைப்படாதிருங்கள். முப்பது வயதாச்சோ, முப்பத்தைந்து ஐந்து வயதாச்சோ, நாற்பது வயதாச்சோ, எத்தனை வயதானாலும் கர்த்தருடைய வல்லமை குறையவில்லை. அவரிடம் சொல்லி அழுங்கள், ஆசீர்வதிப்பார்.